Hi my dear students, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னா, Result வரப்போகுது. ஃபஸ்ட் இயர் Result இன்னும் விடாமலே இருக்காங்க, ரொம்ப நாள் ஆச்சு. வந்தோம் அப்படின்னா நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அண்ட் ரிசல்ட்டை வந்து பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பேனிக் ஆவாங்க, பயந்துருவாங்க. அப்படி பயப்படக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஒரு டைம் ட்ராவலிங் வீடியோ மாதிரி, ஓகேங்களா? என்ன அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ரிசல்ட்டை வந்த பிற்பாடு என்ன நடக்கும் அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுறேன். கண்டிப்பாக நடக்கும். நடந்தால் வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Result வந்தோன்னே Result கண்டிப்பாக எப்படி வரும் அப்படின்னா, எப்படி வரும்? டிஃப்ரெண்ட்டாக வரும். என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வராது, ஓகேங்களா? அதாவது நீ ஃபெயில் ஆயிரும்னு நினச்சிருப்ப, ஆனால் பாஸ் ஆகிருப்ப. நீ பாஸ் ஆகும்னு நினச்சிருப்ப, ஆனால் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. நீ கம்மியான மார்க் தான் வரும், ஜஸ்ட் பாஸ் தான் ஆகும்னு நினச்சிருப்ப, ஆனால் அதிக பர்சன்டேஜில் மார்க் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அதிக பர்சன்டேஜ் நீ எதிர்பார்த்துருப்ப, ஆனால் உனக்கு கம்மியான பர்சன்டேஜில் மார்க் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எதிர்பார்த்தது நடக்காது, கரெக்டாக? அது ஒன்று. ஸோ மைண்டை வந்து இப்பயே திடப்படுத்திக்க, ஓகேங்களா? ஸோ நீ எதிர்பார்க்கறது நடக்காது அப்படிங்கிற மைண்ட்ஸை வச்சுக்க, ஓகேங்களா? இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி Result வந்தோடனே ஹாப்பி ஆகிடாத. ஏன்னா நீ கம்மியாக ஃபெயில் ஆகிடும்னு நினச்சிட்டு இருப்ப, திடீர்னு பாஸ் ஆகிட்டா அதிக பர்சன்டேஜ் வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா என்ன ஆயிருமா? ஹார்ட் அட்டாக் வருமோ, ஓகேங்களா? நீயே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, நான் கூட ஒரு இதில் படித்தேன், அதிகமாக நம்ம ஹாப்பி ஆனோம்னா கூட இன்ப அதிர்ச்சின்னு சொல்கிறாங்களே, அந்த இன்ப அதிர்ச்சியில் என்ன ஆகுமா? ஹார்ட் அட்டாக் வரக்கூட வாய்ப்பு இருக்கா தம்பி. அதனால் என்ன பண்ணுங்க, ஒழுங்காக இன்ப அதிர்ச்சிலாம் ஆகிடாதீங்க, ஓகேங்களா? துன்ப அதிர்ச்சி ஆனால் பிரச்சனை இல்லை, அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை சால்வ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னது, உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் ஃபேமிலி வந்து நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக கன்வின்ஸ் பண்ணி ஆகணும். நீ கன்வின்ஸ் பண்ணல அப்படின்னா சோறு போட மாட்டாங்க, ஃபீஸ் கட்ட மாட்டாங்க, காலேஜ் விட்டு நிறுத்திடுவாங்க. இதே பெண் குழந்தையாக இருந்தால், கேர்ள்ஸாக இருந்தால் கல்யாணம் பண்ணி அனுப்பலாம் அனுப்பிடுவாங்க, ஜாக்கிரதை, ஓகேங்களா? ஸோ நீ கன்வின்ஸ் பண்ணு, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஸ்கூலில் இப்படி தமிழ் மீடியம் படித்தேன், இங்கே இங்கிலீஷாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டேன், இல்லைனா எனக்கு காலேஜ் லைஃப் கொஞ்சம் புதுசாக இருக்குது, இல்லைனா கொஞ்சம் புக்ஸ் மெட்டீரியல்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு என்ன பண்ணு, உங்கள் வீட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு. எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த செமஸ்டரில் கண்டிப்பாக அதை நான் கிளியர் பண்ணி காட்டுவேன், அப்படி நான் பண்ணல அப்படின்னா உங்கள் விருப்பப்படி என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நீ என்ன பண்ணு, வாக்கு மூலம் கொடுத்துரு, ஓகேங்களா? ஒரு அப்ரூவல் கொடுத்துரு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஸோ உங்களை நீங்கள் சமாளிச்சிட்டிங்க, உங்கள் ஃபேமிலியை சமாளிச்சிட்டிங்க, ஓகேங்களா? மூன்றாவதாக யார் இருக்கா அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள். யார்? ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க?
ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை எப்படி சமாளிப்பீங்க? அவன் கலாய்ப்பான், டேய் என்னடா அரியர் வச்சிட்டியாடா அப்படின்னு கலாய்ப்பான். இல்லைனா என்னை விட நீ அரியர் கம்மிடான்னுவான், இல்லைனா என்னை விட அரியர் அதிகம்னு சொல்லுவான். டேய் என் கூட தான் இருந்தால் எப்படா பாஸ் ஆனான்னு கேட்பான். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, நிறையா கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? கலாய்ச்சாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கலாய்க்க முடியும். ஓகேங்களா? என்னடா ஃபெயில் ஆகிட்டே அப்படியே கலாய்ப்பாங்க, அந்த கஷ்டம் கஷ்டமாக இருக்கும். இதே நீ பாஸ் ஆகிட்டேனா இருக்கிற கலாய் கஷ்டம் ஜாலியாக தான் இருக்கும். அதே அரியர் வச்சுட்டுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த கலாயை எப்படியாவது உன் கலாயை உன் இஷ்டம். ஓகேங்களா? அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வெளியில் எங்கேயும் போயிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸை எப்படியாவது சமாளித்து விட்ருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஆளுங்க யார்? நமக்கு கஷ்டம்னா உடனே ஓடி வருவாங்களே, யார்? நம்ம சொந்தக்காரங்க. ஓகேங்களா? ஸோ சொந்தக்காரங்க கிட்ட ரிசல்ட்டை வந்து நீ சொல்லிட்ட அப்படின்னா அவங்க உனக்கு 1008 அட்வைஸ் சொல்லுவாங்க. நீ பாஸ் ஆனாலும் 1008 அட்வைஸ் வரும், ஃபெயில் ஆனாலும் 1008 அட்வைஸ் வரும். ஓகேங்களா? ஃபெயில் ஆனால் ஒரு அட்வைஸ் எக்ஸ்ட்ரா வரும், என்னது? படித்து பாஸ் ஆகும் தம்பின்னு ஒரு அட்வைஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதே பாஸ் ஆகிட்டுனா இன்னும் கொஞ்சம் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கலாம் இல்லைன்னுவாங்க. நீ 90 சொன்னாலும் 95 வாங்கலாம் இல்லைன்னு கேட்பாங்க, இல்லை 100 வாங்க ஏதாவது வேணாலும் கேட்பாங்க. சில பேர் எதுக்குடா அந்த காலேஜ் சேர்ந்தேன்னு கூட கேட்பாங்க. வேறு காலேஜ் நீ பையன் நல்லா படிக்கிறானே அவனை வேறு படிக்க வச்சிருக்கலாமே, நீ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருப்ப, அவங்க சே நல்லா படிக்கிறானே பேசாமல் டாக்டர் படிக்க வைக்கலாம்னு சொல்லி மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பண்ணுறது தான் அவங்களுக்கு வேலையாகவே இருக்கும். ஓகேங்களா? அதை தான் அவங்க முழு டைம் ஜாபாக வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்கன்னு உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா ஏதாவது பேசி விடுங்க. ஓகேங்களா? என்ன பேசுவீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். இப்போயே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசல்ட் வர நான் இது ஏன் அப்படின்னா, இது ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா ஃபுல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி என்ன பண்ணி வச்சுக்கோங்க, எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யார் என்ன கேள்வி கேட்டால் எப்படியெல்லாம் சமாளிக்கணும், சில இடத்துல பதில் சொல்ல முடியாத இடத்துல என்ன பண்ணிடணும், அமைதியாக எஸ்கேப் ஆயிடணும். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் சொந்தக்காரங்களை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து உங்கள் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க இல்லையா, உங்கள் ஸ்டாஃப்லாம் கண்டிப்பாக உங்கள் ரிசல்ட்டு மேலே நீங்கள் பாஸ் ஆகிருந்து நிறைய பர்சன்டேஜ் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் மேலே கண்டிப்பாக நிறைய ஹாப்பியில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் நான் கிளாஸ் எடுத்து இந்த பையன் பார்த்தியா கோல்டு மெடல் வாங்கிட்டான், இல்லைன்னா இத்தனை பர்சன்டேஜ் வாங்கிட்டான், ஓ கிரேட் வாங்கிட்டான்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், சார் இந்த மாதிரி நான் உங்கள் சப்ஜெக்டில் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க இன்னும் ஹாப்பியாக இருப்பாங்க. நீ சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தெரியும், ஏன்னா ரிசல்ட்லாம் வந்துடும் ஸ்டாஃபுக்கு. ஆனால் நீ சொன்னீங்கன்னா அவங்க படுற ஹாப்பி இன்னும் அதிகமாக இருக்கும். உனக்கு தெரியாது, உங்கள் முன்னாடி கூட காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அப்படி நடந்திருக்கு, அதுக்கு தான் சொல்கிறேன். என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் உங்கள் சப்ஜெக்ட் நான் பாஸு, எனக்கு தெரியும் அவங்க ஆல்ரெடி பாஸ், எனக்கு முன்னாடியே தெரியும், அவங்க சொல்கிறது முன்னாடியே தெரியும். இருந்தாலும் அவங்க சொல்லும்போது நமக்கு அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டாஃப்ட்ட வந்து என்ன சொல்லுங்கள், சார் இந்த மாதிரி நான் பாஸு ஃபெயிலு சார், எனக்கு ஏதாவது நோட்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, கேளுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில டைமு ஸ்டாஃப் வந்து உங்க மேலே கோவமாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன் நீங்கள் ஒரு வேளை அரியர் அவங்க சப்ஜெக்டில் வச்சுருக்கலாம், இல்லைன்னா இப்போ 6 சப்ஜெக்ட் இருக்குன்னா 5ல் பாஸ் ஆகிட்டு ஒரு இதில் மட்டும் அரியர் வச்சுட்டுன்னு வச்சுக்கோ, அதுவும் அவங்க சப்ஜெக்டில் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து ப்ரெஷர் அதிகமாகும். என்ன 5 சப்ஜெக்ட்லேயும் பாஸ், உன் சப்ஜெக்ட் மட்டும் தான் ஃபெயிலு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க. அந்த டைம்லாம் நீ போய் கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேங்களா? மேக்ஸிமம் நிறையா ஸ்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் நல்லா பேசுவாங்க. ஸோ நீயும் வந்து என்ன பண்ண, போய் பேசுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முக்கியமான ஒரு விஷயம் ரெமெடி. இவ்வளோ விஷயம் நடந்துச்சு, இதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னா ஒரே ஒரு ரெமெடி, ஒரே ஒரு மந்திர வார்த்தை தான். ஓகேங்களா? அது என்ன வார்த்தை அப்படின்னா, போன செமஸ்டரில் நீ பண்ண தப்ப இந்த செமஸ்டரில் பண்ணாது. இதை நான் அடிக்கடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னது? போன செமஸ்டரில் பண்ண தப்ப இந்த செமஸ்டரில் பண்ணாதே. ஓகேவா? போன செமஸ்டரில் என்ன தப்பு பண்ணியிருந்த, அந்த தப்பு பண்ணனால தான் நீ அரியர், கரெக்டாக? ஸோ அந்த தப்பு நீ, ஏன்னா நீ எல்லாருமே 12th pass ஆகி தான் வந்திருக்க. ஓகேங்களா? 12th படித்து எழுதி பாஸ் ஆகி தான் வந்திருக்க. அப்புறம் ஏன் காலேஜில் பாஸ் ஆக முடியல? ஸோ உனக்கு படிக்கிற கெப்பாசிட்டிலாம் இருக்குது, அப்படி இருந்தும் என்ன பண்ண முடியல, பாஸ் ஆக முடியல. ஸோ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ சாரி, ஸோ நிறையா தடவை சொல்லிட்டேன் நினைக்கிறேன். அதனால ரெண்டும் ஒரே மீனிங் தானா? அண்ட் சரி விடுங்க. அந்த செமஸ்டர் நீ பண்ண தப்ப இந்த செமஸ்டர் பண்ணாத. என்ன தப்பு பண்ணியிருப்ப? ஒரே ஒரு தப்பு தான். என்னது? டைம் வேஸ்ட் பண்ணியிருப்ப. படிக்கிறதுக்கு கொடுத்த டைமை வேஸ்ட் பண்ணியிருப்ப. கரெக்டாக அந்த டைமை வேறு எதுக்காக வேஸ்ட் பண்ணிவிட்டு படம் பார்க்குறதுலையோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றுறதுலையோ, இல்லை தேவையில்லாத ஒரு சில ரிலேஷன்ஷிப்போ, இல்லை வேறு எதுலையாவது டைம் வேஸ்ட் பண்ணியிருப்ப. ஓகேங்களா? சில பேர் அவங்க பேஷன் வேறையாக இருக்கும், அவன் தெரியாமல் இதை சேர்ந்துருப்பான். அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. அவங்க பிஸ்னஸ் கூட பண்ணிகிட்டு இருப்பானுங்க, அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நான் சொல்ல வர்றது என்னது, இன்ஜினியரிங் படித்து பாஸ் ஆகி நான் அந்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அண்டு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயந்தான் அது, உங்களுக்கா இல்லை எனக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் இருக்கிற வீடியோலாம் போய் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், காலேஜ் லைஃப் ஃபஸ்ட் செமஸ்டரில் எப்படி படிக்கணும், போக போக எப்படிலாம் படிக்கணும், என்னென்ன ஸ்கில்ஸ் நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய லாஸு. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி சப்ஜெக்டில் என்னென்ன சப்ஜெக்ட் இம்பார்ட்டண்ட்டு, என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஒரு யூனிட்டில் வந்து எது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? அந்த வீடியோலாம் என்ன பண்ணுங்கள், போய் பாருங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோ பாருங்கள். அதில் சொன்னபடி நீங்கள் செய்யுங்க. செஞ்சோம்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆக வாய்ப்பு இருக்குது, உங்கள் லைஃப்பில் வந்து 1 லட்சம் 2 லட்சம்னு சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன நானும் என்ன பண்ண போகிறோம், சரி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? நானும் பண்ணோம், பட் அதை நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன். நீங்களும் அது மாதிரி தான் நினைக்கிறேன். சொல்கிறத விட செய்கிறது தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம்? இனிமேல் ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறோம். அதை முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தெரியாமல் பண்ண போகிறோம். பண்ணி சக்ஸஸ் ஆகி காட்டுறோம். ஓகேங்களா? Thank you.